வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த video வில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து சீமான் சார்பாக ஒரு சில சவால்லாம் விட்டிருந்தார். அந்த சவால்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அதையும் தாண்டி இங்கே நாங்கள் உங்களுக்கு ஒரு சவால் விடுறோம், அது உங்களால் பண்ண முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த video வில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அரசியல் நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே முதல்ல இங்கே அவர் என்ன சவால் விட்டுருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அவங்க மேலே இருக்கிற சில விஷயங்களை இங்கே தெளிவுபடுத்தணும். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பொய் சொல்லும் சீமான் அப்படின்ட்டு மிகப்பெரிய ட்ரெண்டிங் ஒன்று உருவாகிட்டு இருக்கு. தினம் ஒரு பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுக்கு முதல்ல நீங்கள் பதில் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்கணும். முத்துராமலிங்க தேவருக்கு தமிழ்நாட்டை தாண்டி வேறு எந்த இடத்துலையுமே வந்து சிலை வைக்கல அப்படிங்கிற அந்த ஒரு பொய்யான தகவலுக்கும் சரி, அதே மாதிரி இங்கே வந்து அம்பேத்கர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் தான் முத முத சிலை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவலும் சரி, ரெண்டுமே உண்மைக்கு புறம்பானது அப்படின்ட்டு தான் இங்கே சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவுக்குள்ள வர வருது. அது உண்மையும் கூட. இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும், அது வந்து வெறும் சாக்கு போக்காக சொல்லாமல் அதுக்குண்டான உண்மையான காரணத்தை சொல்லணும். ஐயோ அண்ணன் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு அதுக்கு பதிலாக சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு பதில் சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஸோ அதையெல்லாம் அப்படிலாம் இல்லாமல் இங்கே முட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்கு மாதிரிலாம் இல்லாமல் அவர் எந்த தோணியில் சொன்னாரோ அதே தோணியில் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இங்கே உங்களுடைய கட்சியை வந்து நீங்கள் எப்படி ரன் பண்ணுறீங்க அப்படிங்கிறதான். இங்கே நிதித்திரள் வாங்கி தான் ஒரு கட்சி மாநாட்டை நடத்துறீங்க. ஆனால் அந்த காசு கொடுக்குற தொண்டன் இருக்கிறான் பார்த்தீங்களா, உங்களுக்காக வேலை செய்கிற நிர்வாகிகள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு கேள்வி அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஏன் மறுபடியும் அவங்கள கட்சியை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்கிறீங்க? இது என்னோட கட்சி, நீ இஷ்டம் இருந்தால் இரு, இல்லைன்னா வெளியே போன்னு சொல்கிறீங்க. நீங்கள் எதனால் அவங்கள்ட்ட காசு மட்டும் வாங்கிக்கிறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி தான். இந்த கேள்விக்கெல்லாம் உங்களால் பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறதான் என்னுடைய சவாலாக கூட எடுத்துக்கலாம். ஸோ இதையும் தாண்டி இங்கே அவங்க என்னென்ன குற்றச்சாட்டு வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அஞ்சு ரூபா பாட்டில் தண்ணியை இருபது ரூபாய்க்கு விற்றாங்க அப்படின்னு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஒரு கடையில் போயிட்டு நீங்கள் அஞ்சு ரூபாய்க்கு எனக்கு வாட்டர் can தண்ணி வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் உங்களை பற்றி இனிமேல் விமர்சனமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. திமுக வந்து பொதுக்கூட்டம் நடத்துனா அங்கே இருக்கிற வாழை வாழை மட்டை, வாழைத்தாறு, டியூப்லைட்டு, சேரெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இங்கே விஜய் மாநாடு நடத்துனாங்கன்னா அந்த சேர் எல்லாத்தையும் உடச்சி போட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிற இவர் ஒரு நிமிஷம் நல்லா யோசிக்கணும். ஏன்னா இந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி அது சரியா தவறா இல்லை புரிதலோட தான் வைக்கிறாரா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியெலாம் உண்டாகுது. ஏன் அப்படின்னா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணின ரசிகன் தொண்டனை விட ரொம்ப அதிக பேர் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ஒரு பத்து பேர் இருக்கிற ரூமில் நூறு பேர் வந்தாங்கன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்? ஸோ அது மாதிரி தான் இங்கே நாங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வந்து இங்கே மாநாட்டை வெற்றியிட செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உங்களுடைய கண்ணோட்டத்தில் எப்படி இருக்குது? சேரை உடச்சிருவாங்க அப்படின்னு இங்கே குத்தம் சொல்லணும் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லாதீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவாக முடியும் அப்படிங்கிறது தான். முதல் நாள் மாநாடு நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியெல்லாம் கூட பொதுமக்கள் வந்துட்டு போகிறாங்க. அதை பற்றி தான் ஒரு மாத கணக்கில் ஒரு வார கணக்கில் வந்து நியூஸ் சேனல்ல வந்து அடிக்கல் நாட்டிட்டாங்க, இங்கே கம்பம் வச்சிருக்கிறாங்க, இங்கே பேனர் வச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு மிகப்பெரிய அளவில் அந்த மாநாட்டை வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ அந்த ஒரு மாநாட்டை நீங்கள் இப்படி பேசலாம், உங்களுடைய கட்சி கூட்டம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு நடக்காது அப்படின்னு. ஏன்னா இந்த அளவுக்கு நடக்காது அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி நீங்கள் கேட்குற கேள்வி என்ன தெரியுமா இருக்குது? நீ எனக்கு நிதி கொடுத்தா கட்சிக்கு கூட்டத்துக்கு வா, இல்லை அப்படின்னா எதுக்கு வர அப்படிங்கிற அந்த ஒரு ஆடியோ கூடி இங்கே மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி உங்கள் நீங்கள் கட்சி கூட்டம் நடத்துனீங்க அப்படின்னா யார் வருவாங்க? அதையும் தாண்டி நிர்வாகிகள் வந்தாங்க அப்படின்னா இது என் கட்சி வெளியே போடா அப்படின்னு சொல்கிற நீங்கள் எங்க, எங்கள் தலைவர் எங்க அப்படிங்கிறது தான். ஓப்பனான மேடையில் உங்களால் நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டுறீங்க. என்ன அப்படின்னா இங்கே மக்கள் நினைஞ்சாங்க அப்படின்னா இங்கே சீமானும் நினைவார், அதே மக்கள் வெயிலில் காஞ்சாங்க அப்படின்னா சீமானும் வெயிலில் காய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இதை எப்படி தெரியுமா நான் பார்க்குறேன்? உண்மையாலுமே இதை வந்து நீங்கள் ஒரு பெரிய தியாகி அப்படிங்கிற மாதிரிலாம் என்னால் பார்க்க முடியல. நீங்கள் இந்த ஒரு மேடை போடுறதுக்கே உங்களுடைய தொண்டர்கள்ட்டையும் உங்களுடைய சப்போர்ட்டர்கிட்டையும் உங்களுடைய ஆதரவாளர்கிட்டையும் தான் காசு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதையும் தாண்டி அந்த வந்த காசை முழுசும் நீங்கள் செலவு பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் சந்தேகம்தான். ஏன்னா நீங்கள் எந்த வேலைக்குமே போகலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் ரெண்டரை லட்சத்துக்கு நீங்கள் வந்து வீடு வாடகை கொடுக்கறது எப்படி? அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் மூணு பேர்த்துக்கு பதினஞ்சு வேலைக்காரர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கெல்லாம் சம்பளம் எப்படி கொடுக்குறீங்க? அது மட்டும் நானா இல்லை, இங்கே கார் அஞ்சு கார் இருக்குது. ஸோ அந்த கார்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பல கேள்விகள் இங்கே உங்கள் முன்னாடி உங்களுடைய கட்சி நிர்வாகிகளே வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதில் சோகமான விஷயம்.
நாங்க என் வீட்டுல வந்து என் என் பொண்டாட்டி பிள்ளைங்க உனக்கு ஏரி வேலைக்கு காடு வாங்கி ஏரி வேலைக்கு தான் போயிருக்கிறாங்க ஒரு மண்டல வீட்டுல. நீங்க உங்களோட வீட்டுல எப்படி இருக்குங்க? எனக்கு அஞ்சு ஏக்கர் நினைச்சு இல்ல, உங்களுக்கு என்ன இருந்துச்சு வீட்டுல? நீங்க அஞ்சு காரு பதினஞ்சு பேர் வேலை செய்யறாங்க, மூணு பேர் தான் இருக்குங்க வீட்டுல, குடியே இருக்குங்க, பதினஞ்சு பேர் வேலை செய்யறாங்க உங்களுக்கு வீட்டுல. எளிமையான கட்சி மாசம் ரெண்டு லட்சம் வாடகை கொடுக்குறீங்க. யார் எளிமையான கட்சின்னா யாரு குறை சொல்றீங்க நீங்க? நெருங்கி பதினாலு வருஷம் கட்சி வளர்த்தனா எங்களோட சொந்த காசு தான். அவன் ஒருத்தர் ரூபாய் அவங்களுக்கு கொடுத்து நான் கட்சி வளர்க்கல. விஜயகுமார்ன்ற ஒரு அண்ணன், ஆனா ராஜராஜ சோழன் இந்த உலகத்துல சிலை வச்சு நம்ம செலவிக்கணும்னா ஒரு இடம் என்னன்னு கேட்கறேன். என் சொந்த இடத்த அவர் ஒரு ஐம்பது லட்சம் மதிப்புள்ள ஒரு இடத்த எனக்கு எழுதி வைக்கிறாரு. பிரபா நீ இந்த நிலத்தை உன் பேர்ல எழுதிக்கன்னு சொல்றாரு. நான் எழுத மாட்டேன், நான் இந்த நிலத்தை என் பேர்ல, நான் வந்து கட்சி தலைமை பேர்ல எழுதுறேன். நான் எழுதி விட்டு நான் எழுதி கொடுத்தேன்ல, நான் கட்சி தலைமை பேர்லாம் எழுதுனேன். எங்க பேர்ல நாங்க ஒரு ஏமாத்திரம் எழுதிக்க முடியாதுல்ல. நீ கட்சி தலைமையில ஒவ்வொருத்தர் ரூபாய் ஒரு ரூபாய் பணம் போட்டு ஒரு ரூபாய் நாங்க சேர்த்து வச்ச பணத்தை பிச்சை எடுத்து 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 துளி திட்டம் பேர்ல நாங்க பணத்தை உங்ககிட்ட கொடுக்குறோம். நீ கட்சி தலைமை அலுவலகத்தை யார் பேர்ல நீங்க பண்ணி பதிவு பண்ணிக்கிறீங்க? பாக்கியராஜ் தனிநபர் பேர்ல பதிவு பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க. அப்ப யாருக்கான கட்சி இது?
ஸோ இந்த கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறதா. உங்களை மாதிரி வந்து எல்லா காசையும் வாங்கி வச்சுக்கிட்டு இருந்து ஒரு பர்சன்ட் மட்டும் எடுத்துக்கிட்டு இதை வந்து கட்சியோடைய கொள்கைக்கும் இல்லை கட்சி நடத்துறதுக்கும் மாநாட்டு நடத்துறதுக்கும் வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்கிற ஆள் நாங்கள் கிடையாது. ஸோ இது முழுக்க முழுக்க தளபதி விஜய் அவர்களுடைய பணம். இது இங்கே போட்டிருந்த செட்டாக இருந்தாலும் சரி, இல்லை அதையும் தாண்டி லைட்டிங்கு, பேனரு, அது மட்டும் இல்லை இங்கே வந்திருந்தவங்களுக்கு தண்ணி பாட்டிலேருந்து சாப்பாடு, கழிப்பு, இன்னும் சொல்லப்போனால் இங்கே வந்து போலீஸ் வந்து காவல்துறை வந்து மிகப்பெரிய அளவுக்கு கெடுபிடி பிடிச்சது எந்த கட்சிக்கு அப்படின்னா இங்கே தவெக கட்சிக்கு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா மற்ற கட்சி கூட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அளவுக்கு கொஸ்டின் எழுப்பியிருப்பாங்களா அப்படின்னு கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இவங்களுக்கு இவ்வளோ, அதாவது தளபதிக்கு வந்து எவ்வளோ கொஸ்டின் ரேஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ கொஸ்டின் ரேஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வசதி இருக்கா, அந்த வசதி இருக்கா அப்படின்ட்டு எல்லா வசதிகளுமே இருக்குதா இருக்குதான்னு அவ்வளோ கேள்வி கேட்டு அதை எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணியும் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அது மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கிறீங்களா இல்லை உங்களை கொஸ்டின் எழுப்பியிருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? சவால் விடுறது அப்படிங்கிறது வெறும் வாய்க்காகவும் இல்லை விளம்பரத்துக்காகவும் விடக்கூடாது. ஏன் அப்படின்னா இங்கே நீங்கள் வாய் இருக்குது அப்படின்னு பேசுகிற எல்லா விஷயங்களும் பொய்யான தகவலாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் பார்க்கலையோ அப்படிங்கிறதான் என்னோட விஷயம். அந்த பொய்யை முதல்ல நிறுத்துங்க, அப்போ தான் உங்கள் கட்சியில் சில பேர் வந்து சேருவாங்க அப்படிங்கிறதா. இங்கே நீங்கள் சவால் விட்டீங்கன்னு ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, இங்கே உங்களால் இது மாதிரி திறந்த வெளியில் நடத்த முடியுமா, ஒரு கட்டுப்பாடாக நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கல்ல, அது மாதிரி எங்களாலையும் நடத்த முடியும். ஆனால் இப்போ நான் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு வச்சிங்களேன், உங்களால் உங்கள் கட்சி தொண்டனிட்ட காசு வாங்காமல் உங்களால் கட்சி நடத்த முடியுமா அப்படிங்கிறது தான். அப்படி கட்சி நடத்துகிற நீங்கள் உங்கள் கட்சியிலேருந்து வெளியேறாருல்ல ஒவ்வொரு நபரும், அவங்க சொல்கிற குற்றச்சாட்டை உங்களால் இது தவறான குற்றச்சாட்டு அப்படின்னு உங்களால் நிரூபிக்க முடியுமா அப்படிங்கிறது என்னோட ரெண்டாவது கேள்வி. இப்படி ஒவ்வொரு நபரும், அதாவது ஒரு அடிப்படை தொண்டன் உங்கள் கட்சியிலேருந்து விலகினாங்கன்னா நான் அதை பற்றி விமர்சனிக்கவே மாட்டேன். ஸோ அது வந்து அரசு அரசியல் புரிதல் இல்லாமல் கூட விலகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்கள் கட்சியில் ஏழு எட்டு வருஷமாக பயணித்த நிர்வாகிகள், அதாவது ஒரு பதவியில் இருந்த நிர்வாகிகள்லாம் வெளியேறாங்க. இன்னும் சொல்லப்போனால் படித்த மருத்துவர் பாசறையில் இருந்த இளவஞ்சி டாக்டர் அவங்க வந்து வெளியேறி இருக்கிறாங்கல்ல. ஸோ அவங்க சொன்ன குற்றச்சாட்டுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கிறீங்க இது நாள் வரைக்கும்? அது மட்டுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இங்கே பல பேர் உங்களுடைய உங்கள் மீதான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதுக்கு உங்களுடைய பதில் எதுவுமே இல்லை. அதுவும் தாண்டி இங்கே பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னுடைய கட்சி சம்மந்தப்பட்ட விஷயம், இது மக்கள் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க. இது மக்கள் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். அதே சமயம் இங்கே மக்கள் உங்களை ஓட்டு போட்டு எதுக்காக தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கொஸ்டின் தானே அதில் ரைஸ் ஆகுது. அங்கே மக்கள் அப்படிங்கிறவங்க உங்கள் கட்சியை தேடி வராங்க அப்படின்னா உங்கள் கட்சியில் என்ன நடக்குது அப்படின்னு அவங்க தெரிஞ்சிக்க வேண்டாமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குது. இப்படி பல கேள்வி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இங்கே கேள்வி கேட்குற ஆள் யார் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய மாநாட்டுக்கு, உங்களுடைய கட்சிக்கு, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் தங்கியிருக்கிற வீட்டுக்கு கூடயும் இவர் வாடகை கொடுத்துருக்கிறாரு, இவருடைய பங்கு அப்படிங்கிறது ஏதா ஒரு வகையில் இருந்திருக்கு. ஸோ அது மாதிரி நபரை நீங்கள் வந்து கட்சியை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்கிறதும், இந்த நவம்பர் மாதம் வந்துருச்சு அப்படின்னா உடனே திரள்நிதி கேட்டு மாவீரர் நாள் கொண்டாடுறதுக்காக ரொம்ப பவ்யமாக இந்த அந்நிய நம்பி அப்படிங்கிற ஒரு ரூபம் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ரொம்பவே சூட் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கே விஜய் மாநாடு அறி நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ அம்பியாக தான் இருந்தீங்க. விஜய் என்னுடைய தம்பி, என்னை எதிர்த்தாலுமே கூடயும் நான் அவரை எதிர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நீங்கள் இந்த கொள்கையை அறிவித்த பிறகு நீங்கள் அப்படியே அந்நியனா உருவெடுத்தீங்க பார்த்தீங்களா. ஸோ அது மாதிரி தான் இந்த திரள் நிதியிலையும் கூடி நடக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். இங்கே திரள் நிதி வேணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ பவ்யமாக பேசுகிற நீங்கள் ஒரு கட்சி கலந்தாய்வு கூட்டம் அப்படிங்கிறப்ப அங்கே கேள்வி கேட்குற தொண்டனோட நிர்வாகியோட கேள்விக்கு இவ்வளோ பவ்யமாக பதில் சொல்கிறீங்களா? நீ வெளியே போடா, இது என்னுடைய கட்சி, இஷ்டம் இருந்தால் இரு, இல்லைன்னா வெளியே போ, எனக்கெல்லாம் நான் தேவையே இல்லை அப்படின்ட்டு ரொம்ப மோசமாக நடந்துக்கிறது ஏன் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறத இதை சீமானுக்கு மட்டும் இல்லை, சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் தான் நான் இதை கேட்குறேன். இந்த ஒரு விஷயம் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி பல விஷயங்களை அடுக்கடுக்காக சொல்லிட்டு போயிருக்கலாம். இன்னும் தாண்டி உங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதாவது வளர்ச்சியை பற்றி சொல்லலை, உங்களுடைய பேச்சுக்களில் இருக்கிற மாற்றம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் ஒரு சாந்தமாக, இன்னும் சொல்லப்போனால் நான் திராவிடன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வாயி இப்போ என்ன திராவிடன்னு சொல்கிறதுக்கு நீ யாரா அப்படின்னு சொல்கிறதும், இங்கே பெரியாரை தூக்கி பிடிச்ச நீங்கள் இங்கே பெரியாரை எதுக்கு கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்குறதும், அது மட்டும் இல்லாமல் இங்கே முருகனுக்கு ஒரு சமயம் மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவும் என் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இங்கே சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறீங்க. இப்படி முன்னுக்கு பின் முரணா பேசுறது ஏன் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? இப்படி பல கேள்விகளை அடுக்கடுக்காக அடுக்கிக்கிட்டே போயிடலாம். உங்களுடைய பேச்சில் இருக்கிற உண்மைத்தன்மை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த சோசியல் மீடியா வெட்ட வெளிச்சமாக போட்டு காமிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இனிமேலாவது நீங்கள் இந்த வாய் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பேசுகிறத குறைச்சிக்கிட்டு நம்ம எந்த விஷயம் செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இன்னும் சொல்லப்போனால் தம்பி தம்பிகள்லாம் இன்னும் புரியாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு தெரியல. இந்த ஒரு கேள்வியை வைக்கிறேன். இங்கே ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா இங்கே சாதாரண நபருக்கும், இன்னும் சொல்லப்போனால் இங்கே பாமரனுக்கு கூடியும் அவங்களுக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்கும். ஆனால் படித்த சில இளைஞர்கள் ஏன் இன்னும் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு தெரியல. இங்கே கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் ஆட்சியை பிடிக்கவே முடியாது அப்படின்னு இந்த ஒரு காலகட்டத்தில் இன்னும் அழுத்தம் திருத்தமாக எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் தனித்தே நிற்பேன், இது வந்து கட்சியை வளர்க்குறதுக்காக இல்லை, என்னுடைய குடும்ப வ குடும்பத்தை வந்து வளர்க்குறதுக்காக அப்படிங்கிற மாதிரி தான் இவர் கட்சி நடத்துகிறாரு அப்படிங்கிறத ஏன் இந்த இளைஞர்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இங்கே தனித்தே நிற்கிறது எதுக்காக அப்படின்னா நான் ஒரு ஆளாக இருக்கிறேன் அவ்வளோதான். அதையும் தாண்டி இங்கே வந்து நான் அரசியலில் மாற்றம் கொண்டுட்டு வருவேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அது வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். இங்கே அதையும் தாண்டி இவர் இப்படி நிற்கிறதுக்கு காரணம் தன்னுடைய குடும்ப செலவுக்கு வேறு என்ன பண்ண முடியும். இங்கே திரள் நிதி அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலிமா இவர் வந்து காசு வாங்குறதுக்கு இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு கட்சி இதெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறதான் என்னுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஸோ இந்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் இங்கே சாட்டை துரைமுருகனாக இருந்தாலும் சரி, இல்லை சீமான் அவர்களாக இருந்தாலும் சரி, அவருக்கு இன்னும் கீழே இருக்கிற இடும்பாவனம் கார்த்தியாக இருந்தாலும் சரி, இல்லை தென்னகம் விஷ்ணுவாக இருந்தாலும் சரி, இவங்க யார் வேணுமாலும் பதில் சொல்லலாம். அது சரியான முறையில் இருக்குதா அப்படின்னு நான் பார்த்துட்டு நான் அதுக்கும் தக்க பதிலடி சொல்கிறேன் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தும் கூட. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசியல் நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.